ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தோடு இருக்கிறார்களா? இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்களா? இருக்கிறார்கள். என்ன ஆதாரம்? சஹாபாக்கள் அப்படித்தான் நம்பினார்கள். ஆயிஷா நாயகி அப்படித்தான் நம்பினார்கள். ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த அறைக்கு நான் போவேன், என்னுடைய ஆடையை சாதாரணமாக வைத்துக் கொண்டு போவேன், சாதாரண ஆடைகளை அணிந்து கொண்டு போவேன். ஏன்? அடக்கப்பட்டிருப்பவர் என்னுடைய கணவர், என்னுடைய வாப்பா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. ஒரு கணவனுக்கு முன்னால எப்படியான ஆடையில இருக்க முடியுமோ அந்த ஆடையில போவார்கள். ஒரு தகப்பனுக்கு முன்னால எந்த ஆடையில இருக்க முடியுமோ அந்த ஆடையில் போவார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டதுக்கு பின்னால் நான் என்னுடைய ஆடைகளை பலமாக அணிந்து கொண்டு போவேன். ஏன்? அந்நிய ஒரு ஆண் வந்து விட்டார். இந்த வார்த்தை நான் சொல்லல, ஆயிஷா நாயே சொல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் இருந்து நான் வெட்கப்பட்டதற்காக. என்னுடைய கணவர் கபரிலே இருக்கிறார், என்னுடைய தகப்பன் கபரிலே இருக்கிறார், எங்களுடைய ஹலீஃபா கபரிலே இருக்கிறார், ஆனால் எங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா நாயுடைய நம்பிக்கை, ஆயிஷாவுடைய நம்பிக்கை இப்படி இல்லாவிட்டால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டதற்கு பின்னாலும் ஏற்கனவே எந்த ஆடையில் போனார்களோ அந்த ஆடையில் தான் போயிருக்க வேண்டும். நான் ஆடைகளை பலமாக உடுத்துக் கொண்டு போவேன். ஏன்? உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் இருந்து வெட்கப்பட்டதற்காக என்று ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹமதிலே பதிவாயிருக்கிறது என்றால் என்ன அர்த்தம் சகோதரர்களே? நபிமார்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்பது மாத்திரமல்ல சஹாபாக்களுடைய கொள்கை. நபிமார் உயிரோடு இருக்கிறார்கள், அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபியா ஒரு இறைநேசரா? ஒரு இறைநேசர். இறைநேசர்களும் உயிரோடு இருக்கிறார்கள், எங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் அமல் செய்கிறார்கள், குர்ஆன் ஓதுகிறார்கள். ஒரு சஹாபி அப்படி குர்ஆன் ஓதுவதை கேட்டு விட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து சொன்னார்கள். சுனன் திர்மிதியிலே ஹதீஸ் பதிவாயிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மறுக்கவில்லை. சூரத்து தபாரக் அல்லதி ஓதுவதை அந்த சஹாபி கேட்டுவிட்டு வந்து சொன்னார், பாராட்டினார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னும் எத்தனை எத்தனை ஆதாரங்கள். மாலிகுத்தார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்தில் மக்களுக்கு ஒரு பெரும் பஞ்சம் பிடித்தது, ஒரு வறட்சி பிடித்துக் கொண்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபருக்கு ஒரு சஹாபி வந்தார், பிலால் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இந்த சஹாபி வந்து என்ன சொன்னார்? யா ரசூலல்லாஹ் இஸ்தஸ்கில்லாஹ் லி உம்மத்திக, நாயகமே, உங்களோட உம்மத்து மழை இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், உங்களோட உம்மத்துக்காக மழை வேடி வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களோட உம்மத்து அழிந்து போய் கொண்டிருக்கிறார்கள் நாயகமே, உம்மத்துக்காக மழையை வேண்டுங்கள் என்று சொன்னார்கள். மழை வேண்டி ஆட்ட கேட்டு போயிருக்கணும் சஹாபாக்கள், அல்லாஹ் இடத்துல தானே போயிருக்கணும். அல்லாட்டையும் போனார்கள், அல்லாட்டையும் கேட்டார்கள். ஆனால் அல்லாஹுடைய படைப்புடைய கிபுலாவாக இருக்கக்கூடிய அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலேயும் வந்தார்கள். நாயகமே, உங்களோட உம்மத்து மழை இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், உம்மத்துக்காக மழை வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கையேந்தி நின்றார்கள். என்ன நடந்தது தெரியுமா? பிலால் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலாவுடைய கனவில் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சென்றார்கள். சென்று சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு போங்க, நான் சலாம் சொன்னதாக சொல்லுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்துன் நபி. என்ன ஆதாரம்? எந்த சஹாபி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வேண்டுகோள் விடுத்தார்களோ அந்த சஹாபியுடைய கனவிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகிறார்கள். யார் வருகிறார், யார் எனக்கு சலாம் சொல்கிறார், யார் என்னிடத்தில் என்ன கேட்கிறார் என்கிறதை அவதானித்துக் கொண்டு அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் அந்த சஹாபியுடைய கனவிலேயே சென்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சலாம் சொல்ல சொன்னார்கள். மழை பொழியும் என்று வாக்கும் கொடுத்தார்கள். அதே போன்று மழை பொழிந்தது. இந்த செய்தியை இப்னு அபி ஷைபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய ஹதீஸ் கிதாபில் பதிவாயிருக்கு பதிவு பதிவு செய்திருக்கிறார்கள். இமாம் இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபத்ஹுல் பாரி என்ற புகாரியுடைய விரிவுரை கிரந்தத்திலேயும் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று ஐயாமுல் ஹர்ரா, மதீனாவுல ஏற்பட்ட மிக மோசமான நாட்கள், யஸீத் இப்னு முஆவியா மதீனாவுக்கு எதிராக படையெடுத்த நாட்கள். மதீனா பள்ளிவாயில்ல பாங்கு சொல்றதுக்கும் ஆள் இல்ல, இகாமத் சொல்றதுக்கும் ஆள் இல்ல, தொழுகை நடத்துறதுக்கும் ஆள் இல்ல. அப்படி பயங்கரமான நாட்கள். அந்த நாட்கள்ல ஆலிமு அஹ்லில் மதீனா என்று பெயர் பெற்ற சயீத் இப்னுல் முஸையப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மாத்திரம் மஸ்ஜிதுன் நபவியிலே இருந்தார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஐயாமுல் ஹர்ராவுடைய நாட்களில் இருந்தேன். பாங்கு சொல்ற நேரம் வந்து விட்டால், தொழுகையுடைய நேரம் வந்து விட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரிலே இருந்து ஒரு சத்தம் கேட்குமாம். அந்த சத்தத்தை வைத்து சயீத் இப்னு முஸையப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுகையுடைய நேரம் வந்து விட்டது என்று விளங்கிக் கொள்வார்களாம். ஹில்யத்துல் அவுலியாவிலே அபூ நுஐம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வரலாற்றை பதிவு செய்கிறார்கள். அதே போன்று அஹ்ரஜ ஜுபைர் இப்னுல் பக்கார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஃபி அக்பாரில் மதீனா என்ற கிரந்தத்தில் சொல்கிறார்கள், ஐயாமுல் ஹர்ராவுடைய அந்த நாட்களில் மக்கள் பள்ளிக்கு திரும்பி வரும் வரை பாங்கு நேரம் வந்துவிட்டால் ஸல்லல்லாஹு கபர் ஷரீஃபிலே இருந்து பாங்கு சத்தத்தை நான் கேட்பேன். இக்காமத்துடைய நேரம் வந்துவிட்டால் இக்காமத்து சத்தத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரிலே இருந்து நான் கேட்பேன். பாங்கு நேரத்தையும் இக்காமத்துடைய நேரத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரிலே இருந்து வெளிவரும் பாங்கு சத்தத்தை கொண்டும் இக்காமத்து சத்தத்தை கொண்டும் தான் நான் அறிந்து கொண்டேன் என்று சயீத் இப்னுல் முஸையப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹில்யத்துல் அவுலியாவிலேயும் இது பதிவாயிருக்கிறது, அஹ்பாருல் மதீனாவிலேயும் இந்த செய்தி பதிவாயிருக்கிறது என்றால் இவர்கள் ஹதீதுக்களை ஒரு தேர்ச்சி பெற்ற இமாம். இவருடைய ஹதீதுகள் புகாரியிலே ஏராளம் ஏராளம் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இவர்கள் வைத்த நம்பிக்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தோடு இருக்கிறார்கள், எங்களை அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள், மக்களுடைய நடவடிக்கைகளை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கை பிழையா சகோதரர்களே? இதெல்லாம் மோசமான நம்பிக்கையா? நாங்கள் இன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது எந்த நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அந்த நம்பிக்கையில் தான் சஹாபாக்கள் இருந்தார்கள், தாபியூங்கள் இருந்தார்கள், தபியு தாபியூங்கள் இருந்தார்கள், வலிமார்கள் இருந்தார்கள். எல்லாவற்றையும் அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள், கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் நன்மை செய்தால் அவைகளை நினைத்து சந்தோஷப்பட்டு அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பாவம் செய்தால் அவைகளுக்காக எங்களுக்காக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹயாத்துன் நபி, ஹயாத்தோடு இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமல்ல சகோதரர்களே, வலிமார்களும் ஹயாத்தோடு இருக்கிறார்கள். அதனாலதான் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டதற்கு பின்னால ஆயிஷா நாயகி தன்னுடைய ஆடையை பலமாக உடுத்துக் கொண்டு போனார்கள். ஏன்? அவர்களுடைய நம்பிக்கை உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹயாத்தோடு இருக்கிறார்கள். இந்த துன்யாவை விட்டு மறு துன்யாவுக்கு ஒரு இந்திகாலாத், ஒரு திரும்புதல் நடந்திருந்தாலும் இந்த துன்யா அவர்களை விட்டு மறைக்கப்பட்டது அல்ல. அர்வாஹுல் முஃமினீன் தத்ஹபு ஹைசு ஷாஅத். பல சஹாபாக்கள் இந்த கருத்தை சொல்லி இருக்கிறார்கள். மூமின்களுடைய ரூஹுகள் தத்ஹபு கைஃபு ஷா கைஃப ஷாஅத், அது எங்கே நினைத்தாலும் அங்கே போகக்கூடிய சக்தியை, ஆற்றலை, வல்லமையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று மூமின்கள் நமக்கு, சஹாபாக்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, சையதுனா ஹுசைன் ஷஹீதே கர்பலா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொல்லப்பட்டு அவருடைய கழுத்து வேறாக வெட்டப்பட்டு தூக்கி கொண்டு போகக்கூடிய நேரத்திலே ஒரு வெள்ளிக்கிழமை அவருடைய அந்த தலை ஷரீஃபை ராஸ் முபாரக்கை வைத்துவிட்டு ஒருவர் சூரத்துல் கஹ்பை ஓதுகிறார். கஹ்வாசிகளுடைய கொலை சம்பவம் இடம்பெறுகிறது. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவருடைய தலை பேசிய வரலாறு இருக்கிறது. அரை அலைச கத்லி அஜப மின் கத்லி அஸ்ஹாபில் கஹ்ஃப், என்னுடைய கொலை கஹ்வாசிகளுடைய கொலையை விட மிக ஆச்சரியமானதாக இல்லையா என்று பேசியிருக்கிறார்கள். இது போன்று எத்தனையோ வரலாறுகள் சகோதரர்களே. நபிமார்கள் ஹயாத்தோடு இருக்கிறார்கள், அவர்கள் எங்களை அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். வலிமார்கள் ஹயாத்தோடு இருக்கிறார்கள், அவருடைய உடம்பு பாதுகாக்கப்படுகிறது. புகாரியிலே ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. ஹிஷாம் இப்னு உருவாவுடைய காலத்தில் ஸல்லல்லாஹு கபர் ஷரீஃபுக்கு பக்கத்திலே இருந்த ஒரு மதில் உடைந்து கீழே விழுந்தது. திரும்ப அந்த மதிலை கெட்டுவதற்கு சஹாபாக்கள், தாபியங்கள் அதை சரி செய்வதற்கு தயாரானார்கள். அப்பொழுது ஒரு கால், கபரிலே இருக்கக்கூடிய ஒரு கால் வெளிப்பட்டது. இந்த கால் யாருடைய காலா இருக்கணும்? ஒன்றோ நாயகம் ஸல்லல்லாஹு காலா இருக்கணும், இல்லாவிட்டால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலா இருக்கணும், இல்லாவிட்டால் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலா இருக்கணும். நாலாவது ஒரு கபர் அந்த இடத்துக்கு வரும். அது ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கபர். அவர் இறங்கியதுக்கு பின்னால ஸல்லல்லாஹு ரவுலாவுக்கு போய் ஸல்லல்லாஹு அவங்களுக்கு சலாம் சொல்லி ஸல்லல்லாஹு அவங்க சலாத்துக்கு பதிலும் சொல்வார்கள். அதெல்லாம் ஹதீஸில் இடம்பெற்றுள்ள விடயங்கள். இந்த மூணு பேருக்கு ஒருவருடைய காலாத்தானே அந்த கால் இருக்கணும். இதை பார்த்தவங்களுக்கு எல்லாம் திடுக்கம் ஏற்பட்டு விட்டது, பயம் ஏற்பட்டு விட்டது. எல்லோரும் நினைத்தாங்களாம் இது ஸல்லல்லாஹு காலோ என்று நினைத்தார்களாம். யாருக்கும் விபரம் தெரியல. என்ன இந்த செய்தி ஹிஜ்ரி எண்பது தொண்ணூறுக்கும் இடைப்பட்ட காலத்துல நடக்குது.
அப்ப அந்த நேரத்தில் அதை அறிந்த யாரையும் அந்த இடத்திலே இருந்தவர்கள் பெற்றுக் கொள்ளவில்லை. ஹத்தா காலலகும் உருவத்து உருவார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து சொல்லுகின்ற வரை. உருவார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யார்? ஆயிஷா நாயகியுடைய மாணவன். அவர்கள் ஒரு தாபியின். அவர்கள் வந்து சொல்லுகின்ற வரை அவர் வந்து என்ன சொன்னார்? லா வல்லாஹி மாஹிய கதமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், இது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கால் இல்லை. மாஹிய இல்லா கதமு உமர், இது உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய கால் என்று சொன்னார்கள், சாட்சி பகர்ந்தார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் இடம்பெற்றிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கால் இல்லை, அது உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய கால். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருடங்கள் ஆகியதற்கு பின்னாலும் கூட அவர்களுடைய கால் மண் தின்னாமல் வைத்தது போன்றே இருந்தது. புகாரி சொல்கிறது, மௌலியாக்களுடைய உடம்பை மண் தின்னாது என்று சுன்னத்து வல் ஜமாத் நம்பினால் அது பித்அத், குஃப்ர், ஷிர்கிலே இருக்கிறார்கள், முட்டாள்தனத்திலே இருக்கிறார்கள் என்றால் இந்த ஹதீதுக்கெல்லாம் என்ன சொல்வது? இந்த ஹதீஸ் எழுதின புகாரி இமாமுக்கு என்ன சொல்வது? இந்த ஹதீஸ் அறிவித்த இந்த மாபெரும் தாபியங்களுக்கு என்ன சொல்வது? சஹாபாக்களுடைய நம்பிக்கை ஏதோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கை ஏதோ, வலிமார்களுடைய சூஃபியாக்களுடைய நம்பிக்கை ஏதோ, அந்த நம்பிக்கை தான் சுன்னத்து வல் ஜமாத்தினர்களாகிய எங்களுடைய நம்பிக்கையே ஒழிய வஹாபிகள் சொல்வது போன்று நாங்கள் மார்க்கத்தை உருவாக்கியவர்கள் அல்ல, மார்க்கத்தை புதிதாக ஏற்படுத்திக் கொண்டவர்கள் அல்ல.